ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 2 கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதம் 7. நானாரண்ய பசுவ்ராத சங்குல துரோணி அலங்கிருத்த சித்ரத்ரும ஸ்ரோத்யான கலகண்ட விஷங்கம. Word by word meaning. நானா பல வகைகளுடன், அரண்ய பசு காட்டு மிருகங்கள், விராத அதிக எண்ணிக்கை கொண்ட, சங்குல நிரப்பப்பட்டு, துரோணி பள்ளத்தாக்குகளுடன், அலங்கிருத மிகவும் அழகாக அலங்கரிக்கப்பட்ட, சித்திர பல வகையான, துரும மரங்கள், சுர உத்யான தேவர்களால் பராமரிக்கப்படும் தோட்டங்களில், வனங்களில், சோலைகளில், கலகண்ட இனிமையாக கிரீச்சிடும், விசங்கம பறவைகள். டிரான்ஸ்லேஷன். திரிகூடமலை அடிவாரத்திலுள்ள பள்ளத்தாக்குகள் பல வகைப்பட்ட வன விலங்குகளால் மிகவும் அழகாக அலங்கரிக்கப்பட்டுள்ளன. மேலும் தேவர்களால் பராமரிக்கப்படும் ரம்யமான மிக அழகிய வனங்களில், தோட்டங்களில் உள்ள மரங்களில் பல்வேறு வகையான பறவைகள் இனிய குரல்களுடன் கீச்சிடுகின்றன. பதம் 8. சரித் ஸ்ரோபீர் அச்சோதை புலினைர் மணிவாலுகை தேவஸ்ரீ மஜ்ஜனாமோத சௌரப அம்பு அனிலைர்யுத்த. Word by word meaning. Sarit நதிகளுடன், ஸ்ரோபி மற்றும் ஏரிகள், அச்சோதை பளிங்கு போன்ற தெளிந்த நீரால் நிரப்பப்பட்டுள்ளன. புலினை ஏரிக்கரைகள், மணி சிறிய ரத்தினங்களுடன், வாலுகை நுண்மணல்களை ஒத்திருக்கும். தேவஸ்ரீ தேவ மங்கையர்களின், மஜ்ஜன நீராடுவதன் மூலமாக அந்த நீரில், ஆமோத அவர்களுடைய மேனியின் நறுமணம், சௌரப மிகவும் வாசனையான, அம்பு நீரால், அணிலை மற்றும் காற்றால், யுத அழகுபடுத்தப்பட்ட திரிகூடமலையின் சுற்றுப்புறம். டிரான்ஸ்லேஷன். அந்த அழகிய திரிகூடமலையில் பல ஏரிகளும் அழகான நதிகளும் உள்ளன. இவற்றின் கரைகள் நுண்மணல்களை ஒத்த சிறு ரத்தினங்களால் மூடப்பட்டு உள்ளன.
அவை பளிங்கு போன்ற தெளிந்த நீர் கொண்டவையாகும். மேலும் தேவ மங்கைகள் அதில் நீராடும் போது அவர்களுடைய உடல்களின் நறுமணம் நீரையும் தென்றல் காற்றையும் வாசனைப்படுத்துகிறது. இவ்வாறாக சுற்றுப்புறம் மிகவும் அழகுபடுத்தப்படுகின்றது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஜட உலகிலும் கூட பலதரப்பட்ட ஜீவராசிகள் உள்ளன. பூமியிலுள்ள மனிதர்கள் தங்களுடைய உடலின் துர்வாசனைகளை தடுப்பதற்கு பொதுவாக புற வாசனைப் பொருட்களை தங்கள் மேல் பூசிக்கொள்கிறார்கள். ஆனால் தேவ மங்கையருடைய உடல்களின் நறுமணங்களால் நதிகள், ஏரிகள், தென்றல் காற்று மற்றும் திரிகூடமலையின் முழு சுற்றுப்புறமும் மணம் பெறுவதை இங்கு இந்த ஸ்லோகத்தில் நாம் காண்கிறோம். உயர் கிரக அமைப்புகளில் உள்ள தேவ மங்கையரின் உடல்கள் மிகவும் அழகானவையாக இருப்பதால் வைகுண்டத்தின் மங்கையர்கள் அல்லது கோபியர்கள் எனப்படும் பிருந்தாவனத்து மங்கையர்களின் உடல்கள் எவ்வளவு அழகிய தோற்றங்களை கொண்டிருக்கும் என்பதை நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 2 கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதங்கள் 7, 8 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.